உதவி மக்கள் தொடர்பு அதிகாரிகள் நியமனம் தொடர்பாக தற்போது மனுவை வாபஸ் பெற நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிறது. விவரங்களை நிகரானுடைய செய்தியாளர் மதன். மதன், பின்னணி என்ன? இந்த வழக்குடைய பின்னணி என்ன?
தமிழகத்தில் அரசு உதவி மக்கள் தொடர்பு அதிகாரிகள் நியமனம் தொடர்பாக விதிகளில் திருத்தம் செய்து கடந்த 2022ஆம் ஆண்டு ஒரு அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. இதை எதிர்த்து சீனிவாச மாசிலாமணி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கை ஏற்கனவே விசாரித்த உயர்நீதிமன்றம் அந்த அரசாணைக்கு தடை விதித்தும் உத்தரவு பிறப்பித்தது. இந்த நிலையில் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் ஆதாயம் அடையும் நோக்கில் திமுக ஐடி பிரிவை சேர்ந்தவர்களை உதவி மக்கள் தொடர்பு அதிகாரிகளாக நியமிக்க முயற்சிப்பதாக கூறி அதிமுக வழக்கறிஞர் செயலாளர் இன்பதுரை ஒரு புதிய மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தாக்கல் செய்தார். அதாவது பொது அறிவிப்பு வெளியிடாமல், எழுத்துத் தேர்வு நடத்தாமல், பெயரளவில் மட்டும் அந்த விண்ணப்பங்களை வரவேற்றுவிட்டு திமுக ஐடி பிரிவை நியமிக்க அரசு முடிவு செய்துள்ளது. இந்த நியமனத்தை அனுமதித்தால் அரசு வேலை எதிர்பார்த்து காத்திருக்கும் தகுதியான நபர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே இதற்கு தடை விதிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சீனிவாச மாசிலாமணி தாக்கல் செய்த மனுவில் தன்னையும் இணை ஒரு தரப்பாக சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். இந்த மனுக்கள் இன்று நீதிபதி வினோத்குமார் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது சீனிவாச மாசிலாமணி தரப்பில் தன்னுடைய மனுவை திரும்ப பெற்றுக் கொள்வதாகவும் அதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். ஆனால் இன்பதுரை தரப்பில் இந்த மனுவை திரும்ப பெற அனுமதித்தால் இந்த உதவி மக்கள் தொடர்பு அதிகாரி நியமனத்தில் முறைகேடு நடக்க அதிக அளவு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. அப்போது நீதிபதி ஒருவேளை முறைகேடு நடைபெற்றால் மீண்டும் நீதிமன்றத்தை நாடலாம் என்று இன்பதுரைக்கு அனுமதி அளித்து அவருடைய மனுவை முடித்து வைத்தார். அதே போல மாசிலாமணியுடைய மனுவை தள்ளுபடி செய்தும் தற்போது உத்தரவு பிறப்பித்துள்ளார். தேவப்பிரியன்.
விரிவான தகவலுக்கு நன்றி மதன்.